அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார் அவர் என்ன சொல்றாருனா ஈரான் ரொம்ப லேட் ஆகிராம உடனடியாக சமாதான பேச்சுக்களுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார் இஸ்ரேலுடனான இந்த பதட்டத்தை தணிப்பதற்கு ஈரான் விரும்ப வேண்டும் என்று கோரியிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருனா இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் ஈரான் ஜெயிக்கவே இல்லை எனவே ரொம்ப தாமதமாகி நீங்க சமாதானத்துக்கு வராமல் இப்பொழுதே வாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார் இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இப்படியும் வாழுகிற ஒரு பூமியா என்ற அளவுக்கு அந்த நிலைமை இருக்கிறது இந்த இடத்துல வான்வழி தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது அப்பாவிகள் காசாவிலே இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதாகி இருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான இந்த சண்டையில் பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் குறைந்திருக்கிறது இது மாதிரி முகாம்களில் நடத்தக்கூடிய தாக்குதல்களால தான் நிறைய பேர் கொல்லப்படுகிறாங்க உணவு தேடி போகிறவர்கள் மீது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படுகிற நேரத்தில் கொல்லப்படுறாங்க அது இல்லாமல் நேரடி ஓருக்கான ராணுவம் தரைப்படை மீள அழைக்கப்படுவது என்பது இஸ்ரேலுடைய படுதோல்வியையும் கட்டுகிற தன்மையும் மிக தெளிவாக நமக்கு காட்டுகிறார் அதே நேரத்தில் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் இருந்து தாங்கள் விலகப் போவதாக இன்றைக்கு உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது தெரியும் காசா மீதான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து நடத்தி வருகிறது இங்க நீங்க பார்க்கலாம் காசாவினுடைய ஹான் யூனிஸ் பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய வான்வழி தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் பாக்குறீங்க இந்த இடத்துல காசாவினுடைய அப்பாவிகளுடைய கூடாரங்கள் இருக்கிறது இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இப்படியும் வாழுகிற ஒரு பூமியா என்ற அளவுக்கு அந்த நிலைமை இருக்கிறது இந்த இடத்துல வான்வழி தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது அப்பாவிகள் காசாவிலே இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாக இருக்கிறார்கள் நாற்பத்தி எட்டு பேர் இன்றைக்கு படுகாயம்

உடைய பதிலடியை அதனுடைய பிரதிபலனை தான் தற்போது ஈரான் வழியாக அவர்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறுப்பதற்கு இல்லை நேற்றைய தினம் ஒருத்தங்க பேசும்போது ஒரு செய்தியை சொன்னாங்க சில வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக நான் ஜோர்டான் போயிருந்தேன் ஜோர்டானில் நாங்கள் போகும்போது ஜோர்டானில் இருந்து பார்க்கும்போது காசா தெரியுது தூரத்தில் ஆனால் இரவு நேரத்தில் எல்லா பகுதிகளும் வெளிச்சமாக இருக்கிறது காசா மாத்திரம் இருட்டாக இருக்கிறது என்று சில வீடியோக்கள் அவங்க அவங்க எடுத்த வீடியோக்கள் அமைச்சிருந்தாங்க

மாத்திரம் தான் அழுது புலம்பி கண்ணீர் வடிக்க வேண்டியிருக்கிறது ஒவ்வொரு தொழுகைகளிலும் சுஜூதுடைய நேரத்திலும் அத்தகையாத்தினுடைய நேரத்திலும் நாம் அல்லாவிடத்தில் பிரார்த்திக்க முடியும் மிகநாயகம் சல்லாஹ் அலுவலம் அவர்கள் அதற்கு பூரண அனுமதியை நமக்கு தந்திருக்கிறார்கள் எனவே அத்தகையாத்தினுடைய நிலையிலே அல்லாவிடத்திலே பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் சுஜூதுல அது அல்லாஹுக்கு ரொம்ப நெருக்கமான இடமாக இருக்கிறது எனவே பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக அந்த நேரத்திலும் பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு இன்றைய நாளில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கிறது இஸ்ரேலுடைய நைன்டி எயிட் தொன்னூற்றி எட்டாவது படைப்பிரிவு காசாவை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறது காரணம் என்னன்னா இப்போ இதை விட பெரிய சண்டை போய்கிட்டு இருக்குது இஸ்ரேலிய படைகள் ஈரானை எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உண்டாகி இருக்கிறது சின்னொரு விஷயம் நினைச்சாங்க ஏன்னா ஈரான் உலகத்துக்கு எப்படி இருந்ததுன்னா இவங்களுக்கு நாகரிகம் இல்லை இவங்களுக்கு உலகத்துக்கு சம்மந்தம் இல்லை இவங்க மேல பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்குது எனவே அவங்க கிட்ட ஒண்ணுமே இருக்காது நம்ம போனா தட்டி தூக்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம் பழைய ஏதாவது கத்தி பொருள் இந்த மாதிரி ஏதாவது ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் அட்டாக் பண்ணாங்க

ராணுவத்தினுடைய டி நைன் வகையான புல்டோசர்களுக்கு ஏற்கனவே பொருத்தி வைக்கப்பட்ட குண்டுகளை வெடிக்கச் செய்ததில் புல்டோசர் இன்றைக்கு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அதே போன்று மேலும் ஒரு இடத்துல இன்னும் ஒரு மெர்காவா டேங்கையும் நாங்கள் அளித்திருக்கிறோம் ஹான் யூனிசனுடைய பகுதிகளில் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கிறது எனவே பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் அவர்களுடைய பங்குக்கு இந்த யுத்தத்துக்கு மத்தியில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தை துவம்சம் செய்கிற வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் அல்லாஹூ தாலா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும்

பெற்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் நமக்கு தெரியும் கிரேட்டா தன்பர்க்கை போலவே நாங்களும் காசாவுக்குள் நுழைகிறோம் என்று ஏழாயிரம் பேரை கொண்ட ஒரு மக்கள் பேரணி டியூனிஷியா துனுஷியாவில் கிளம்பினாங்க கிளம்பி அவங்க லிபியா வழியாக ஈஜிப்டுக்குள்ள நுழைவதற்காக வந்தார்கள் லிபி துனுஷியாவிலிருந்து லிபியாவுக்கு வந்துட்டாங்க லிபியாவுடைய தலைநகர் ட்ரிப்போலிக்கு போனாங்க ட்ரிப்போலி வழியாக எல்லாமே கடல் அதாவது கடற்கரையோர பயணங்கள் தரைவழி பயணமாக இருந்தது ட்ரிப்போலி வழியாக லிபியா எல்லை ஊடாக ஈஜிப்டுக்குள்ள நுழைய வந்தவர்களுக்கு ஈஜிப்ட் இறுதி வரைக்கும் உள்ளே நுழைவதற்கான அனுமதியை கொடுக்கவில்லை எனவே ஆயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அந்த இடத்திலிருந்து மீண்டும் திரும்பி டியூனிஷியாவுக்கு போவதாக அறிவித்திருக்கிறார்கள் ஏன்னா ஈஜிப்டுக்குள்ள உள்ள வந்தால் தான் அவங்க ரஃபா பார்டர் வரைக்கும் வர முடியும் ஈஜிப்ட் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை ஏன்னா நிறைய சகோதரர்கள் இதனுடைய அப்டேட் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க இதனுடைய அப்டேட் தான் அத்தனை பேரும் மீண்டும் திரும்பி செல்கிறார்கள் அவர்கள் அடுத்து என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்து தான் அடுத்தடுத்த கட்டங்கள் நகர இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இன்றைய நாள் மிகவும் முக்கியமான நாளாக மாறியிருக்கிறது எதிரான தாக்குதல்களை பலமாக ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த செய்திகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார் ஈரான் ரொம்ப லேட் உடனடியாக சமாதான பேச்சுக்களுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார் பதட்டத்தை தணிப்பதற்கு ஈரான் விரும்ப வேண்டும் என்று கோரியிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருனா இந்த யுத்தத்தில் இதுவரைக்கும் ஈரான் ஜெயிக்கவே இல்லை எனவே ரொம்ப தாமதமாகி நீங்க சமாதானத்துக்கு வராம இப்பொழுதே வாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு இதில் என்ன கவனிக்கணும்னா காமெடி என்னன்னு கேட்டால் அமெரிக்க அதிபர் இப்படி சொல்லி கொண்டிருக்கிற போது அமெரிக்காவினுடைய நிமிட்ஸ் என்கிற விமானம் தாங்கி ராணுவ கப்பல் தற்போது மத்திய கிழக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது இந்த கப்பல் சரியா இருந்தால் இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியட்நாம் கடற்பரப்புக்கு போயிருக்கணும் வியட்நாமுக்கு போனவங்க போகிற வழியிலேயே வியட்நாம் பயணத்தை ரத்து செய்துட்டு இப்போ என்ன பண்றாங்கன்னா மத்திய கிழக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் சற்று ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாக குறித்த கப்பல் மலாக்கா ஜலசந்தி வழியாக இந்திய பெருங்கடலை நோக்கி வந்து கொண்டிருக்க

தடுப்பாங்க அது அதுக்கான அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா எங்களுடைய நிலைகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் அதை தடுப்பதற்காக வருகிறோம் என்கிற காரணத்தையும் சொல்கிறார்கள் இதுவரைக்கும் அவங்க அப்படி தடுக்கலை இன்றைய நாளில் டெல்லவி மேல நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அமெரிக்க தூதுவர் ஆலயத்துக்கு அருகில் இருந்த கட்டிடம் மீது ஈரான் தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க அந்த அச்சத்தில் கூட அவர்கள் உள்ளே வர முடியும் எது எப்படி போனாலும் ஈரான் தோக்குது என்று சொல்கிறவரு எதுக்கு இந்த கப்பலை அனுப்புகிறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கக்கூடியதையும் நம்ம இந்த இடத்துல கவனிக்க முடியும் அதே நேரத்தில் நமக்கு தெரியும் இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்னாடி

என்ன அறிவிப்பு என்று சொன்னால் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து தாங்கள் விலகப் போவதாக இன்றைக்கு உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தில் மசோதா ஒன்றை கொண்டு வர வேண்டும் அதில் அவங்க மசோதா பாஸ் ஆகணும் பாராளுமன்றத்தை பொறுத்தவரை ஆயத்துள்ள அலி ஹாமணி சொன்னாங்கடா எல்லாருமே கை தூக்கிட்டு போகிறாங்க எனவே அது பாஸ் ஆகத்தான் போகுது ஏன்னா அவர் தாங்க அவருக்கு தான் எல்லா அதிகாரமும் அங்கே இருக்குது எனவே பாராளுமன்றத்தில் ஈரான் சார்பாக ஈரானுடைய வெளியுறவு மந்திரி இஸ்மாயில் பகா

நாங்கள் பல யுத்தங்களை கண்டவர்கள் என்று சொல்லிவிட்டு கூடுதலாக அவர் சொல்றாரு எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு அசாதாரண சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை நாங்கள் புரிந்துதான் வைத்திருக்கிறோம் இறுதியாக வெற்றி எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்றிருந்தாலும் இந்த பாதையில் ஏற்றத்தாழ்வுகள் வரும் என்பதையும் நம்முடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யுத்தம் யுத்தம் வந்துருச்சுன்னா நமக்கு அடிப்பான் திருப்பி நம்ம அடிக்கணும் நமக்கு அடி விடும் அடி விடாமலே இருக்காதுல்ல அதனால தான் அவர் சொல்றாரு ஏற்றத்தாழ்வு வரும் அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பல்வேறு இனங்கள் பல்வேறு கொள்கைகள்

தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு ஈரானுடைய புரட்சிகர இன்றைக்கு ஈரானுடைய ஐஆர்ஜிசி படைப்பிரிவினுடைய தளபதி மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்றார்னா நாங்கள் ஒரு நீண்ட நெடிய விரிவான யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம் எல்லா சூழ்நிலைகளுக்கும் நாங்கள் எங்களை மாற்றி கொண்டு விட்டோம் இனி யுத்தம் என்று சொல்லி மனதளவுல அவங்க ரெடி ஆயிட்டாங்க எல்லாத்துக்குமே தயாராயிட்டோம் என்று சொல்லிட்டு எங்களுடைய மிக முக்கியமான ராணுவ திறன்களை இனிமேல் தான் இஸ்ரேல் பார்க்க போகிறது என்கிற எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார் அதே நேரத்தில் ஈரானுடைய ஆயுத படைகள் கூட்டு படைகள் மொத்தமாக ஒரு அறிக்கை இன்றைக்கு வெளியிட்டிருக்காங்க அதுதான் இன்றைக்கு எல்லா மீடியாவிலையும் மிக முக்கியமான அறிக்கையாக இருக்கிறது அந்த அறிக்கையை இன்றைக்கு இவர் தான் வெளியிட்டவர் என்ன அந்த அறிக்கையில் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் இஸ்ரேல் என்பது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் பாலஸ்தீனம் என்கிற நாட்டை தானே ஆக்கிரமித்து இஸ்ரேலை உருவாக்கினாங்க அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தினுடைய தலைநகராக டெல் டெல்லவி இருக்கிறது டெல்லவி பாலஸ்தீன நகரமாக இருக்கிறது எனவே நாங்கள் அடுத்து அடுத்தடுத்த தாக்குதல்களை உக்கிரமாக நடத்த இருக்கிறோம் டெல்லவியூல பல இடங்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தாக்குதல்களால் எங்களை உங்களால் நிறுத்த முடியாது என்று சொல்லுகிற ஈரானுடைய கூட்டுப்படை முக்கியமாக என்ன அறிவித்தல் விடுத்தாங்கன்னா உடனடியாக இஸ்ரேலியர்கள் இஸ்ரேல் தலைநகர் டெல்லவிவை விட்டு வெளியேறி விடுங்கள் என நாங்க டெல்லவி தீ வச்சு எரிக்கிற அளவுக்கு தாக்குதல் நடத்த போறோம் உடனடியாக அங்கிருந்து வெளியே போயிருங்க உங்களுக்கு ஏதாவது ஆபத்துக்கள் வந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பு என்று சொல்லிவிடக்கூடாது முன்கூட்டியே நாங்கள் அறிவித்து விட்டோம் என்கிறார்கள் உடனடியாக வெளியே போயிருங்க டெல்லவி விட்டு பேரும் போயிரும் டெல்லி நாங்க அழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகிறது என்பது என்ன ஏண்டா தொட்டம் என்று யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு இஸ்ரேலுக்கு சரமாரியான பதிலடி கொடுக்கப்படுகிறது இஸ்ரேலிய ஆதரவு ஊடகங்களே இஸ்ரேல் மீதான ஈரானுடைய தாக்குதல்களை மலைக்கு ஒப்பிட்டு எழுதுகிறார்கள் பெய்கிற மலையை போன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படுகிறது என்று எழுதக்கூடிய காட்சிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா ஈரானுடைய தாக்குதல்களுக்கு மத்தியில இஸ்ரேலிய மக்களுக்கு மத்தியிலே இஸ்ரேல் இராணுவத்தின் மீது இருந்த நம்பிக்கைகள் சீர்குலை இருக்கிறது என்பதுதான் ஹைலைட்டான செய்தியாக இருக்கிறது ஏன்னா நம்மளை யார் தாக்குவா நம்மளை சுத்தி அயண்டோ இருக்குது நம்மளை சுத்தி இருக்குது நம்மள சுத்தி ஏரோ சிஸ்டம் இருக்குது நமக்காக அமெரிக்கா காரன் இருக்கிறான் நம்மளை எவனும் கை வைக்க முடியாது எந்த அரபு நாளும் நம்மள நெருங்க முடியாதுன்னு சொல்லி ஒரு மெதப்புல அவங்க அத்தனை பேரும் இருந்தாங்க ஆனா இப்ப இஸ்ரேல்காரனை ஈரான் காரன் வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அதை பார்த்து தற்போதைய இஸ்ரேலிய மக்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு கேட்டா இல்ல இல்ல நம்மள அடிக்கிற பலம் ஈரான் இரான்காரனுக்கே இருக்குது நம்ம என்னமோ நம்ம நினைச்சிட்டோம் இருக்கிறோம் வச்சு நம்மளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற அளவுக்கு அவர்களுடைய நிலைமை மாறி இருப்பதாக சொல்லப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா அவர்கள் மிகவும் நம்பிய இந்த அயன்டோம் சிஸ்டங்கள் எல்லாம் ஹெர்மெடிக் சிஸ்டம்ங்கிற அளவுக்கு அவங்க நினைச்சிருந்தாங்க அது எல்லாமே சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு தி டெலிகிராஃபி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில அழகாக ஒரு கட்டுரையாக அவர்கள் அதை தொகுத்து இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஈரான்ல இருந்து பேலிஸ்டிக் ஏவுகணைகள் தொடர்ந்து ஏவப்படுகிறது குறிப்பாக இன்றைக்கு அவர்கள் டெல்லவியூ மீது நடத்தி இருக்கக்கூடிய ஒரு தாக்குதல்கள் அந்த பேலிஸ்டிக்

ஜனங்கள் இப்படித்தான் ஓடினார்கள் பங்கர் பஸ்டர் பாம கொண்டு போய் போட்டாங்க பூமிக்குள்ள பாம போட்டு அழிச்சாங்க முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகளை அழிச்சாங்க பள்ளிவாசல்களை அழிச்சாங்க ஸ்கூல் எல்லாத்தையுமே அழிச்சாங்க பச்சை புள்ளன்னு பார்க்காம இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறது ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கற்பிணிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் முதியவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இவங்க எல்லாம் கொல்லப்படுகிற இடத்துல கை கட்டி கை தட்டி ஆரவாரம் செய்து சூப்பர் எங்க ராணுவம் எப்படி தெரியுமா என்று சொன்னவர்களுக்கு இப்ப மரண பயத்தை காட்டிக் போன ஆயத்துள்ள அலி அழகாக சொன்னார் என்னன்னா மரணத்தை விட கொடியதாக இருக்கும் எங்களுடைய தாக்குதல்கள் என்றார் ஒவ்வொரு கணமும் பயந்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலுடைய சமூகம் என்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தொடர்ந்து ஈரான் சிம்ம சொப்பனமான பதில்களை தற்போது இஸ்ரேல் மீது கொடுத்துக் கொண்டிருக்கிறது நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலையும் இஸ்ரேல் மேல அட்டாக் நடந்து கொண்டிருக்கிறது எனவே இந்த தாக்குதல்கள் என்ன நேற்று ஹைஃபா நாசமா போச்சுது அதுக்கு முன்னாடி டெல்லர் கிரேட்டர் நாசமா போச்சுது அதுக்கு முன்னாடி ஜெருசலத்தில் கிழக்கு பகுதிகளுக்கு எல்லாம் வச்சு செஞ்சா

ஒழிக்கப்பட்டு பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட்டு அமைதியான பூ திரும்ப வேண்டும் அனைத்து மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் ஒருவரை ஒருவர் கொன்று குவித்துக் கொண்டு இந்த பயங்கரவாத செயல்பாடுகளால் எந்த நலவும் இந்த உலகத்திற்கு ஏற்படுவதில்லை மக்கள் தான் அப்பாவிகள் தான் கொல்லப்படுகிறார்கள் அது எந்த நாட்டில் யார் கொல்லப்பட்டாலும் குற்றம் குற்றமே என்கிற நிலையில் அமைதி திரும்புவதற்கு அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் ஜனநாயக ரீதியாக அனைத்து விவகாரங்களையும் அணுகுங்கள் ஜனநாயக ரீதியாக சிந்தித்து ஜனநாயக ரீதியாகவே நம்முடைய போராட்ட வழிமுறைகளையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற குரல் எழுப்புதலோடு பாலஸ்தீன மக்களுக்காக மரவாதி எப்பொழுதும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக முடித்துக் கொள்கிறேன்